குறுக்க எண்ணி பாத்து ஒன்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன் நெடுக்க எண்ணு ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு உபாதி எப்படி என்னாலும் ஒரே ஒன்பது தானே வருது

சாப்பிடு எப்படி வேணா சாப்பிடுங்க பிரச்சனை கொடுங்க பாத்த கொடுங்க எதை குடுக்குறது நல்லதா பாத்த கொடுப்பா இந்த இந்த பழத்தை சாப்பிடு சாப்பிடுவேன் ஆ சாப்பிடு டக்குடு தோல் வரதா பாரு ஒரு பழத்தை எடுத்துட்டோம் அது நீ சாப்பிட்ட இந்த பழத்தை தூக்கி இங்க வச்சிட்ட ஆமா வச்சிட்ட இப்போ எண்ணி பார்த்தா எல்லா எல்லா பக்கத்துல எண்ணி பாரு 1 2 3 4 5 6 7 8 9 ஒன்பது இப்ப அந்த பக்கத்துல இருந்து எண்ணுங்க 1 2 3 4 5 6 7 8 9 என்னடா இது வாழைப்பழம் 100 ரூபாய் எனக்கு பழம் உனக்கு என்னப்பா

இந்த பழத்தை எடுத்து கொடுப்பேன் கொஞ்சம் காயா இருக்கிற மாதிரி இருக்கு பெரிய பாக பெரிய பயமா கூடி இது கொஞ்சம் பழமா இருக்கு இந்தா சாப்பிடுங்க நல்லா வேணும் நீ சாப்பிடு ஆட்டம் கரெக்டா போயிட்டு இருக்கல யாருக்கும் எந்த டவுட் இல்லையே ஒரே டவுட்டா இருக்குது சேக்கற உத்து பாரு ஸ்டார்ட் பண்ணலாமா இந்த பழத்தை எடுத்து இங்க வச்சிட்டேன் ஓகேவா ஓகே நீ ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டு நிரு ஆமா இந்த குறுகால எண்ணி பாரு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பொறுமையை நடுக்க எண்ணி பாரு ஒன்னு ரெண்டு

கேக்குறேன் பாக்குறேன் ஆஹ் பாக்குறேன் இப்ப இந்த பழுத்த எடுத்து இங்க நம்ம சத்தம் போடாதீங்க ஆஹ் என்னைக்குப்பா குறுக்கு மறுக்கு எல்லாம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்போது வந்துச்சா இப்ப என்ன ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்போது இது மூணு தொலு